பலராமன்.
ஆமா.
எட்டாவது பிள்ளையாக தேவகியாள் வயிற்றில் யார் வந்து பிறக்கப் போகிறார்?
ஆமா. ஆமா. யார் யார்?
கிருஷ்ண பஞ்சத்து அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம், நாலாம் பாவ நடுச்சாம இரவேளையில் எம்பெருமாள் நாராயணா நாராயணா மாய கண்ணனாக வந்து அவதரித்தார்.
ஆமா. சரி. ஆமோ.
சுவாமி பச்சை நீரோ நல்ல பவழ நீரோ பால் வண்ண நிறத்தோடு நெற்றியில நல்ல நாமத்தோடு நீலமேக சாம்பல சொருபரணாய் சொருபரணாய் நவநீத கிருஷ்ணனாக வந்து அவதரித்தார். அவடி அவதரித்த வேளையில ஆயர்பாடி பட்டணத்தில் அசோதையாள் அரண்மனையில் ஆதிசக்தி பார்வதியா பார்வதியாள் அழகு பெண்மகளாக அவதரித்தார். அப்பேற்பட்ட மாயவன் கோபால கண்ணன்,
ஆமா.
குறை தீர்க்கும் மாயவன் தேவகியாள் திருவயிற்றில் எட்டாவது பிள்ளையாக வந்து அவதாரம்
அவதாரம் செய்தார்.
அவதரித்த அதே தருணத்தில் ஆயர்பாடியில் பார்வதி பெண்மகளாக பிறந்திருக்க இந்த தேவகி அழுது புலம்பினார்.
பிறந்திருக்க என்ன?
எத்தனையோ தாய்மார்கள் குழந்தை இல்லை மதலை இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் வயிற்றிலெல்லாம் நீங்க பிள்ளையா பிறக்கப்படாதா?
ஆமா இருக்கிறார்களே. ஆஹா,
என் வயத்துல பிள்ளையா பிறந்து மறுநாள் காலையில தாய்மாமன் கல்யாணம் ஆள்வதற்கா என் வயிற்றுல பிள்ளையா பிறக்கிறீங்க என்று அழுது புலம்பும் போது பிறந்த பிள்ளை அவர் சாதாரண பிள்ளையா என் பெருமாள்லாம் பிறந்திருக்கார்.
குழந்தையா பிறந்தீங்க
ஆமா.
எம்பெருமான்ல.
அம்மா தேவகி, உன் துயரத்தை துடைப்பதற்கே என் பெருமாள் மாய கண்ணனாக நான் அவதாரம் செய்திருக்கிறேன்.
தேவகி. ஆமா.
உன் வயிற்றில் நான் எப்படி பிள்ளையாக பிறந்தேனோ இதே போல் ஆயர்பாடி அசோதை அரண்மனையில் நான் மகனாக வளர்க்க வேண்டும்.
சரி. வேண்டும்.
நான் பிறந்த இதே தருணத்தில் என் தங்கை பார்வதி பெண்மகளாக பிறந்திருக்கிறாள்.
பிறந்திருக்கிறாள்
இங்கு பிறந்த நான் அங்கேயும், அங்கு பிறந்த அவள் இங்கே மாற்றப்பட வேண்டும் என்று சொல்ல வசுதேவன் கண்ணனை பொன்ன பிரம்மங்குடியில் வைத்தே வருகிறார்.
என்று சொல்ல வருகின்றார்.
கண்ணன் பிறந்தார் என்று மானாவாரி மழை பொழிய கண்ணன் அணைவாரே என்று ஐந்தலை நாகம் குடையாக பிடித்து காத்து ரசித்து வருகிறார்.
சரி. ஆமா,
சரஸ்வதி ஆட்டாங்கர் இருகரை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட கண்ணனை நினைக்க ஆறானது முன்னே பற்றி பின்னால் பெருக.
சரி. அம்மா. சரி.
இக்கரையில் இருந்தவர் அக்கறைக்கு வந்தார். ஆயர்பாடியில் கண்ணனை கிடத்தி அங்கிருந்த பெண்மகளை கொண்டு வந்து தேவை அருகாமையில் வைத்தார்.
சரி.
பொழுது விடிந்தது.
அம்மா.
எட்டாவது பிள்ளை இங்கே பிறந்திருக்குமே என்று உறவாளோடு காத்திருக்கிறான் கம்சராஜன்.
ராஜன்.
பிள்ளை கொண்டு வந்து கொடுத்தா பிள்ளை பார்த்தா பெண் பிள்ளை.
அம்மா. ஐயோ, பொம்பளை பிள்ளை
இதை விட்டுட்டோம்னா இதனால ஒரு இடைஞ்சல் வரக்கூடாது என்று ஏழு பிள்ளை ஆகாத்துல வீசி உறவாள இருந்த பாவி பிள்ளை காலை பிடிச்சி கரும்பாறை அடிக்க ஓங்கினான்.
என்று சரி.
அது சாதாரண பிள்ளையா?
என்ன?
ஆதிபரா சக்தி அல்லவா பெண்மகளாக பிறந்திருக்கிறார்.
சரி.
அவனுடைய கையை உருவி கால மேலே ஆகாயத்திலே பறந்து வீர பல்லும் இரு சடையுமாக நின்று கொண்டு,
அம்மா. என்ன?
அடே கம்சராஜா, உன்னை வதைபிடிக்க நான் ஒருத்தி போது இருந்தாலும் மாயவன் கோபால கண்ணன் அண்ணன் ஆயர்பாடியில் வளர்ந்துவார்.
ஏ கம்சா. சரி.
ஐந்தாவது வகையில் திட்டமோடு கருவறுப்பான் போ.
ஓ.
சாபத்தை கொடுத்து அந்த சக்தியாக கண்ணியா குமரியிலே கண்ணி பகவதியாக போய் அமர்ந்தார்.
சரி.
அப்படி பார்வதி அமர்ந்திருக்க இல்ல மாயவன் கோபால கண்ணன் அந்த ஆயர்பாடி பட்டணத்தில்
ஆமாம். என்ன?
பட்டணத்தில்
அச்சுதந்தாரின் பெருமாள்
எம்பேருமா
நவநீத கிருஷ்ணனவர்
கிருஷ்ணனவர்
நாடு ஒரு மேனியுமாய் நாடு ஒரு மேனி நலமோடு வளர்ந்து வாரார்.
மேனியுமா மேனியுமா வளர்ந்தே வாரா.
ஆமேனியுமா
வளர்ந்தே
அப்படி வளர்ந்து வரும் நாளையில மாயக்கண்ணனை வதை முடிக்க பூதகியாள் வருவாளா. இந்த பூதகியால் வலது கொங்கையில் நல்ல பால் இடது கொங்கையில் நஞ்சுப்பால் கலந்து வர
ஆமாம்.
மாயவன் கோபாலக்கண்ணன் அறிந்து
ஆமா
பால் அமிர்தத்தை குடிப்பது போல் ஊனிருக்க உதரத்தை குடித்து மலை போல சாய்த்தார்.
ஆகி
சரி.
கண்ணனை வதைபிடிக்க சகுட வண்டி போல சகுடாசுரன் வருகிறான். அவனை வதைபிடித்தார்.
சரி.
முடித்தார்.
சூறாவளி காத்தாக வடிவம் கொண்டு துரணாவர்த்தன் என்ற ஒரு அசுரன் வந்தான். அவனை வதை முடித்தான்.
சரி.
மருத மரமாக இருந்த இரண்டு அசுரர்களுக்கு முக்தியை கொடுத்து இந்த மாயவன் கோபாலக்கண்ணன் நாளொரு மேனி பொழுதுமா வளர்ந்து வரும்போது அவன் தரத்து பிள்ளைகளாகிய குண்டுராமன், கோதண்டராமன், வெங்கட்ராமன், நதிராமன், அண்ணன் பலராமன்
ஆ, கொடுத்து. ஆமா. ஆமா. ஆ, பலராமன்.
ஐந்தாறு பேர்களோடு கோபிமார்கள் இல்லாத தருணம் பால்மோர் தயிர் வெண்ணை களவாடுகிறான்.
சரி.
இப்படி ஒரு நாளா இரண்டு நாளா சில நாள் செலவரிடம் சிறப்போடு நடக்கும் போது கோபிமார்கள் ஒன்று கூடி களவு செய்த கள்வனைத்தான் கண்டுபிடிக்க வேணும் என்று 90 வயது சென்ற தாய் கிழவி அவரை காவலாக வைத்திருக்கார். அந்த மாய கண்ணங்கோபால பால்மோர் தயிர் வெண்ணெய் களவாடி அந்த வீதி வழி வார போது.